Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 80 சென்ட் தென்னந்தோப்புங்க செஞ்சேரி மலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. 80 சென்ட் ஃபுல்லாமே தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. இது கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. மரம் வந்து உங்களுக்கு ஒரு 60 மரம் இருக்குதுங்க. 80 சென்ட்டுக்கு 60 மரம் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. எல்லாமே பாலை வந்துருச்சுங்க. இன்னொரு வருஷத்தில் காப்புக்கு வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க எல்லா பக்கமுமேங்க. இந்த பூமியை சுற்றியும் நாலு சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. ஊர் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் தான் இந்த 80 சென்ட் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனங்க. தண்ணி பிரச்சனை இல்லாதங்காட்டி வந்து தென்னை மரம் போக மீதி வந்து சோளம் போட்டிருக்கிறாங்க. உள்ள ஊடு பயிராக சோளம் போட்டிருக்கிறாங்க. பாருங்க, ஈரமாக இருக்குது பாருங்க. தண்ணி அந்தளவுக்கு ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த 80 சென்ட் தென்னந்தோப்பு என்ன ரேட்டு சொல்கிறேன்னா 41 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வெறுங்காடு செஞ்சேரி மலை ஏரியாவில் என்ன ரேட்டு போகுதோ அதே ரேட்டில் வந்து இந்த தென்னந்தோப்போட ரேட் சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.